ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்று திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும். அந்த வரிசையில திருக்கோட்டிக்கா 3 pathigam பாடியிருந்தார் இல்லையா? இது மூன்றாவது pathigam. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. இதுல 34ல 3 திருக்கோட்டிக்கா. மூன்றாம் திருப்பதிகத்தை திருத்தாண்டவரசு திருவாய் மலர்ந்தருளினார். திருச்சிற்றம்பலம். திருமுறையில 6ல 81, திருத்தாண்டகம் பெரிய புராணத்துல 190. திருச்சிற்றம்பலம். கண்டலம் சேர் நெற்றியிலம் காலை கண்டாய், கல்மதில் சூழ் கந்தமாம் தனத்தான் கண்டாய், மண்டலம் சேர் மயக்கம் மறுக்கும் மருந்து கண்டாய், மதிர் கச்சி ஏகம் மேயான் கண்டாய், விண்டலம் சேர் விளக்கொளியாய் நின்றான் கண்டாய், மீயச்சூர் பிரியாத விகர்த்தன் கண்டாய், கொண்டலம் சேர் கண்டதன் தெங்கூத்தன் கண்டாய், கோடிக்கா அமர்ந்துரையும் குழகன் தானே. சிவபெருமான் நெற்றியில் கண் கொண்டவர், இளம் காலை அணையர், கந்த மாதனத்தில் விளங்குபவர், பல வகை புவனங்களில் சென்று பிறக்காமல் இருந்ததற்கு காரணமாகிய மருந்தொப்பர், மதில் சூழ்ந்த காஞ்சியில் மேவும் ஏகம்பர், விண்ணவர் உலகில் விளக்கொளியாய் நிற்பார், திருமுயச்சூரில் விளங்குகிறார், கருத்த மேகம் போன்ற கரிய கண்டத்தினர், அவர் கோடிக்காவில் உறையும் அழகராவார். வண்டாடு பூங்குழலால் பாகன் கண்டாய், மறைக்காட்டுரை மணாளன் கண்டாய், பண்டாடு பழவினை நோய் தீர்ப்பான் கண்டாய், பரலோக நெறி காட்டும் பரமன் கண்டாய், செண்டாடி அவுணர் புறம் சென்றான் கண்டாய், திருவாரூர் திருமூலட்டானன் கண்டாய், கொண்டாடும் அடியவர் தம் மனத்தான் கண்டாய், கோடிக்கா அமர்ந்துரையும் குழகன் தானே. வண்டுகள் மொய்க்கின்ற பூங்குழல் கொண்ட உமையம்மையை பாகமாக கொண்டவர், திருமறை காட்டில் உறையும் மணாளராவார், முற்பிறப்பில் செய்த பழவினை நோயை தீர்ப்பவர், பரலோகத்திற்கு வழிகாட்டுவதில் யாவருக்கும் மேலானவர், செண்டாடுதல் போல உழற்றி முப்புறங்களை எரித்தவர், திருவாரூர் திருமூலட்டானத்தில் விளங்குபவர், தம்மை ஏற்றி புகழும் அடியார்கள் மனத்தகத்திருப்பவர், அவரே கோடிகா தலைவராவார். அகத்தியருக்கு தன் திருமண கோலத்தை காட்டியதால் ஆண்டு பெருமான் திருமண மணவாளராக உள்ளதால் மணவாளன் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. பண்டு செய்த பழவினின் பயன் என இவரே கூறுதலும் காணலாம்.
அலையார்ந்த புனர்கங்கை சடையான் கண்டாய், அடியாருக்கு கார் அமுதமானான் கண்டாய், மலையார்ந்த மடமங்கை பங்கன் கண்டாய், வானோர்கள் முடிக்கணியாய் நின்றான் கண்டாய், இலையார்ந்த திரிசூல படையான் கண்டாய், ஏழுலகமாய் நின்ற எந்தை கண்டாய், கொலையார்ந்த குஞ்சரத்தோல் போர்த்தான் கண்டாய், கோடிக்கா அமர்ந்துறையும் குழகன் தானே. அலைகள் நிறைந்த கங்கையை சிவபெருமான் சடையில் தரித்தவர், அடியவர்களுக்கு அமிழ்து ஒத்தவர், மலையிற் பொருந்திய இளமைத்தன்மை கொண்ட உமையை பாகமாக உடையவர், வானோர்களின் முடிக்கு அணியாக நின்றவர், இலை போல பொருந்திய திரிசூல படையினை கையில் கொண்டவர், ஏழுலகுக்கும் தந்தையாய் இருப்பவர், கொள்ளுதல் பொருந்திய யானை தோலை போர்த்தியவர், அவரே கோடிக்கா அழகராவார். மற்றொரு தன்னொப்பர் இல்லா கண்டாய், மயிலாடுதுறையிடமாய் மகிழ்ந்தான் கண்டாய், புற்றடவர் வணிந்த புனிதன் கண்டாய், பூந்துருத்தி பொயிலியாய் நின்றான் கண்டாய், அற்றார்க்கு கற்றனாய் நின்றான் கண்டாய், ஐயார் அகலாத ஐயன் கண்டாய், குற்றாலத் தமர்ந்துறையும் கூத்தன் கண்டாய், கோடிக்கா அமர்ந்துறையும் குழகன் தானே. மற்றொரு தன்னொப்பர் இல்லாதவர், மயிலாடுதுறை மகிழ்ந்து ஏற்றவர், புற்றில் வாழ் அரவத்தை அணிகலனாக கொண்டவர், திருப்பூந்துருத்தியில் பொயிலியாய் நின்றவர், பற்று சிறிதும் இல்லாத துறந்தார்க்கு வரையாது கொடுப்பவர், ஐயாறு அகலாதவர், திருக்குற்றாலம் அமரும் கூத்தன் அவரே கோடிக்கா குழகராவார். வாராந்த வனமுலையால் பங்கன் கண்டாய், மாற்பேறு காப்பா மகிழ்ந்தான் கண்டாய், பேரார்ந்த மால்விடை ஒன்றும் ஊர்வான் கண்டாய், புகழூரை அகலாத புனிதன் கண்டாய், நீரார்ந்த நிமிர்ச்சடை ஒன்றுடையான் கண்டாய், நினைப்பார் தம் வினைப்பாராம் இழுப்பான் கண்டாய், கூரார்ந்த மூவிலை வேர் படையான் கண்டாய், கோடிக்கா அமர்ந்துறையும் குழகன்தானே. கச்சு கொண்ட வனக்கொங்கைகளை கொண்ட உமையின் பங்கன் சிவபெருமான் திருமாற்பேறு என்னும் தலத்தின் மகிழ்வோடு உறைவார். போரை விரும்பும் விடைமேல் வருபவர், திருப்புகலூரை அகலாத புனிதனாயிருப்பவர், தன் சடையில் நீர் பெருகும் கங்கையை கொண்டவர், நினைந்து போற்றி வழிபடும் அடியார்களின் வினையை விரட்டுபவர், சூலப்படையினர் இவரே கோடிக்கா உறையும் குழகராவார். கடிமலிந்த மலர்கொன்றை சடையான் கண்டாய், கண்ணப்ப விண்ணப்பு கொடுத்தான் கண்டாய், படிமலைந்த பல் பிறவி அறுப்பான் கண்டாய், பற்றற்ற பற்றற்றவனாய் நின்றான் கண்டாய், அடிமலிந்த சிலம்பலம்ப திரிவான் கண்டாய், அமரர் கணங் தொழுதேத்தும் அம்மான் கண்டாய், கொடிமலிந்த மதில் தில்லை கூத்தான் கண்டாய், கொடிகா அமர்ந்துரையும் குழகன் தானே. மனம் நிறைந்த கொன்றை மலரை சூடியவர், கண்ணப்பிய கண்ணப்ப நாயனாருக்கு வானத்தில் பொருந்தும்படியான உயர்ந்த இடத்தை அளிப்பவர், உலகில் நிறைந்த பிறவி பிணியை அறுப்பவர். பற்றற்றவர்களை பற்றி விலக்குபவர். திருவடியில் பொருந்தியுள்ள சிலம்பு ஒலிக்க ஆர்க்க ஆடுபவர். விண்ணவர் கூட்டம் தொழுது போற்றும் பெரியவர். கொடிமலிந்த மதில் தில்லையில் திருக்கூத்து இயற்றுபவர். இவரே கோடிக்குழகராவார். உடையாடு கரதலம் ஒன்றுடையான் கண்டாய், ஒற்றியூர் ஒற்றுடைவான் கண்டாய், கடையாடு கழுக்குன்றம் அமர்ந்தான் கண்டாய், காலத்து கற்பகமாய் நின்றான் கண்டாய், இளையாடும் என்புயத்து இறைவன் கண்டாய், என் நெஞ்சத்துள் நீங்கா எம்மான் கண்டாய், குடையாட நடமாடும் கூத்தன் கண்டாய், கோடிக்கா அமர்ந்துரையும் குழகன் தானே. சிவபெருமான் மான் பொருந்திய கையினர் திருவொற்றியூரை தான் பொருந்தியிருக்கும் ஊராக உடையவர். மூங்கில்கள் அதிகமாம் உள்ள திருக்கழுக்குன்றம் அமர்ந்தவர். திருக்காலத்தியில் கற்பகமாய் உள்ளவர். மார்பில் பூநூல் விளங்க என் தோள்களோடு விளங்குபவர். என் நெஞ்சில் நீங்காது இருப்பவர். காதிலுள்ள குண்டலம் ஆடும்படி திருக்கூத்து கொள்பவர். இவரே கோடிக்கா அமர்ந்துரையும் குழகர். படமாடு பன்னகை கடச்சடைத்தான் கண்டாய், பாரார் துறையும் பாசூரும் மேயான் கண்டாய், நடமாடி ஏழுலகம் திரிவான் கண்டாய், நான்மறையின் பொருள் கண்டாய், நாதன் கண்டாய், கடமாடு கலுரித்த கண்டன் கண்டாய், கைலாயம் மேவியிருந்தான் கண்டாய், குடமாடி இடமாக கொண்டான் கண்டாய், கோடிக்கா அமர்ந்துரையும் குழகன் தானே. சிவபெருமான் பாம்பினை அறையில் கட்டியவர். திருப்பாரம் துறையும் திருப்பாசுரமும் போன்ற தலங்களில் மேவியவர். ஏழுலகிலும் நடனமாடி திரிபவர். நான்மறையின் பொருளாகவும் அதன் தலைவராகவும் உள்ளவர். மதநீர் ஒழுங்குகின்ற யானையின் தோலை உரித்து போர்த்தியவர். கைலாயத்தில் பொருந்தி இருப்பவர். திருமாலை தன் திருமேனியில் ஒரு பாகமாக கொண்டவர். இவரே கோடிக்காமேவும் அழகராவார். குடம்னா திருமாலாடிய ஒரு கூத்து. எனவே குடமாடி என்பது திருமாலின் பெயராயிற்று. திருச்சிற்றம்பலம்.